தயவுக்காக நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, இந்த 2025ஆம் ஆண்டிலே ஏசப்பா, இந்த பிள்ளைகள் என்னென்ன காரியத்தில் ஏசப்பா முன்னேறணும் என்று நினைத்து நடக்க இருக்கிறார்களோ அந்த காரியத்திலெல்லாம் அந்த பிள்ளைகள் வெற்றி சிறந்து ஏசப்பா உற்றாருக்கும் உறவினருக்கும் சிறந்து விளங்குகிற ஒரு பிள்ளையாக எங்களுக்கு இந்த பிள்ளைகளை நீங்கள் கொடுத்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, இந்த பிள்ளைகள் இந்த புதிய ஆண்டிலே இந்த முதல் சிறுவர்கள் ஜெபத்திற்கு வந்திருக்கிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த நாளில் அந்த பிள்ளைகள் எல்லா தேவைகளையும் சந்தித்து ஏசப்பா இன்னும் வருகிற அனைத்து சனிக்கிழமைகளிலும் இந்த பிள்ளைகள் இந்த இடத்துல வந்து நல்ல ஒழுக்கத்தையும் நல் புத்திகளையும் கற்றுக்கொள்ளும்படி ஏசப்பா இந்த இடத்துல நீங்கள் வைத்து நடத்த போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே.
பெட்டிக்குள்ளேதான் குட்டி பேபி மோசையா, நைல் நதியிலே ஒரு ஞான பெட்டியா, பெட்டிக்குள்ளேதான் குட்டி பேபி மோசையா. அழகு ஜொலிக்குதா சும்மா அழகு ஜொலிக்குதா, அழகு ஜொலிக்குதா சும்மா அழகு ஜொலிக்குதா. ஓடி வந்தாரா சின்ன மேரியா, செய்தி சொன்னாரா பிள்ளை வளரவே. ஓடி வந்தாரா சின்ன மேரியா, செய்தி சொன்னாரா பிள்ளை வளரவே. வளர்ந்தான் மோசே அரண்மனையில், பேச்சிலும் செயலிலும் வல்லவனானான். வளர்ந்தான் மோசே அரண்மனையில், பேச்சிலும் செயலிலும் வல்லவனானான். நைல் நதியிலே ஒரு ஞான பெட்டியா, பெட்டிக்குள்ளேதான் குட்டி பேபி மோசையா. நைல் நதியிலே ஒரு ஞான பெட்டியா, பெட்டிக்குள்ளேதான் குட்டி பேபி மோசையா. பழக்கும் பாவத்தை பார்த்து அது கொடுக்கும் இன்பத்தை பார்த்து, இன்பத்தை பார்த்து அதுல நீ மயங்கி போகாதே. பாரு பார்த்த கூறு அவரிடம் வந்தார் கிடைக்கும் வாழ்வு. இயேசு வந்தாரு பார்த்த கூறு அவரிடம் வந்தார் கிடைக்கும் வாழ்வு. பழக்கும் பாவத்தை பார்த்து அது கொடுக்கும் இன்பத்தை பார்த்து அதுல நீ மயங்கி போகாதே. பழ பழக்கம் பாவத்தை பார்த்து அது கொடுக்கும் இன்பத்தை பார்த்து அதுல நீ மயங்கி போகாதே. சாதித்திடலாம் கண்ணீர் போகலாம், வெற்றி வேண்டும் என்றால் போச்சுன்னு சொல்ல செய்தால் சாதித்திடலாம். பயிற்சிகள் கொஞ்சம் கசக்கும், பேப்பரை இறுதியில் அது இனிக்கும்.
எல்லாம் ஆடு.
இயேசு தந்திடும் பயிற்சிகள் எல்லாம் உன்னை பலப்படுத்தும்.
ஆடு, நல்லா ஆடு. ஆடு.
லா, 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 லா. லா, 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 லா. லா, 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 லா. வந்தனம், வந்தனம். அதை கற்றுக் கொடுக்கும் எல்லாருக்கும் வந்தனம், வந்தனம், வந்தனம். அதை எல்லாரும் செயலு காட்ட சொன்னாரே. வந்தனம், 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 வந்தனம். தனன, தனன, தனனே, தனன, தனன, தனனே. இயேசுவ போல நீங்க அன்பு காட்ட வேணும். மக்களை தேடி சென்று உதவி செய்ய வேணும். இயேசுவ போல நீங்க அன்பு காட்ட வேணும். மக்களை தேடி சென்று உதவி செய்ய வேணும். இயேசு தன்னை கவனிக்கிறாரே, ஒரு நாளும் தன்னை யோசித்திருப்பாரே. வேதம் படிக்கும் பிள்ளைகளுக்கு வந்தனம், வந்தனம், வந்தனம். அதை கற்றுக் கொடுக்கும் எல்லாருக்கும் வந்தனம், வந்தனம், வந்தனம். தானே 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 வந்தனம், வந்தனம், வந்தனம்.
ராஜாப்பா, ஸ்பான்சர் ஆசீர்வதிப்பா, கிருபை தாங்க ராஜாப்பா. இப்பா இந்த வருஷத்தோட முதல் வாரம் ராஜாப்பா, இந்த வருஷத்துல முடிவு வரை நீ பொறுப்பேற்று நடத்தணும். தேவையில்லா சந்தி ராஜாப்பா. நான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அடிச்ச மாதிரி எல்லாரும் ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிக்கணும் ராஜா. தேவையில்லா சந்தி ராஜாப்பா. போனாட்டி வந்த பிள்ளைங்க அது அதிக பிள்ளை வரணும் ராஜா. தேவையில்லா சந்தி ராஜாப்பா. எல்லாரும் அதிக விளையாட்டுல போகக்கூடாது ராஜா. அது தேவையில்லா நீ தான் சந்திக்கணும் பா. இந்த வருஷத்தோட முதல் வாரம் ராஜாப்பா, உங்களுக்கு உள்ள தேர்தல் ராஜாப்பா, நீ தான்ப்பா பொறுப்பேற்று நடத்துறோம்ப்பா. நாங்கள் ஊழியம் நடத்துகிறோம் ராஜா. அந்த எந்த தடுக்கலும் வராதபடி பொறுப்பேற்று நடத்துப்பா. பாதுகாப்பு கொடுங்க ராஜா. அந்த படி பொறுப்பேற்று நடத்துறப்பா. பா நீ தான்ப்பா இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பா, கிருபை தான் ராஜாப்பா. இப்போ நாங்கள் காலாண்டு எக்ஸாமில் நாங்கள் அதிக மதிப்பெண் ரெண்டு படி கொண்டாடு கொண்டாடு ராஜாப்பா. எல்லாரும் ரேங்க்ல வரணும் ராஜா. தேவையில்லா சந்திங்க ராஜா. இப்போ எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசீர்வாதம் எல்லா ஆசீர்வாதம் பொறுப்பேற்று நடத்துறப்பா. தேவைகளா சந்திங்க ராஜா. பா அதே மாதிரி எங்களுக்கு எடுக்கிற அங்கிள் ஆன்ட்டி ஆயா ஆசீர்வதிப்பா, கிருபை தான். இப்போ எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த அங்கிள் ஆன்ட்டி ஆசீர்வதி ராஜாப்பா. எல்லாரும் அதிக மதிப்பெண் படி பொறுப்பேற்று நடத்துறப்பா. என் தாய் உருவாகும் முன்னே
என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே, பெயர் சொல்லி அழைத்தீரையா, என் தாய் உருவாகும் முன்னே, என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படிப்பா உனக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போல என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படிப்பா உனக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போல என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படிப்பா உனக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போல என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படிப்பா உனக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போல என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. நரம்புகள் உருவாகல, எலும்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானது. தாய் கருவிலே தரிசனம் உருவானது. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானது. தாய் கருவிலே தரிசனம் உருவானது. எப்படிப்பா உனக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போல என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படிப்பா உனக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போல என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படிப்பா உனக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போல என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படிப்பா உனக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போல என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல.
ஆமா ராஜாப்பா, உங்களுக்கு நன்றி சொல்ல பேரப்பா. நீங்க தேவையில்லா சொன்னீங்க ராஜாப்பா. தாய் உருவாகும் கடவுளை கண்டி ராஜாப்பா, கொடாரும் நன்றி ராஜாப்பா. இந்த நாளை ஆசீர்வதிப்பா, கிருபை தான் ராஜாப்பா. போன வருஷம் இந்த வருஷம் நாங்கள் நம்ம நிம்மதியாக வளர்ப்பா, அன்பு குடும்பம் ராஜாப்பா. நீங்களப்பா பொறுப்பேற்று வளர்த்தணும். தேவையில்லா சனி ராஜாப்பா. இந்த சிறுவர்களுக்கு ஆசீர்வதிப்பா. 10 மாசம் 5 வருஷம் ஆகுது ராஜா. நீ தேவையில்லா சனி ராஜாப்பா. இன்னும் நாங்கள் அதிகமாக பொறுப்படி வழியிலப்பா. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிருங்க.
தேவகுமாரா
தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிருங்க.
நீ
நினைச்சா ஆசீர்வாதம் தான், நீங்க மறந்தா எங்கே போவேனா? நீங்க நினைச்சா ஆசீர்வாதம் தான், நீங்க மறந்தா எங்கே போவேனா? உதவாத என்னை நீ உறவாக்கினீர், நீங்கள் இல்லாமல் என் உலகம் தெரியாது. உறவாத என்னை நீ உறவாக்கினீர், நீங்கள் இல்லாமல் என் உலகம் தெரியாது. உடைந்த பாத்திரம்தான் அது உமக்கே தெரியும். தேவன் பயன்படுத்துகிறார், அது யாருக்கு தான் புரியும்? உடைந்த பாத்திரம்தான் அது உமக்கே தெரியும். தேவன் பயன்படுத்துகிறார், அது யாருக்கு தான் புரியும்? உதவாத என்னை நீ உறவாக்கினீர், நீங்கள் இல்லாமல் என் உலகம் தெரியாது. உதவாத என்னை நீ உறவாக்கினீர், நீங்கள் இல்லாமல் என் உலகம் தெரியாது. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிருங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிருங்க. நீங்க நினைச்சா ஆசீர்வாதம் தான், நீங்க மறந்தா எங்கே போவேனா? நீங்க நினைச்சா ஆசீர்வாதம் தான், நீங்க மறந்தா எங்கே போவேனா? ஆமா ராஜாப்பா, நீங்க கொடாத நன்றி ராஜாப்பா. நீங்க நினைச்சா நாங்க ஆசீர்வாதமா இருப்போம் ராஜாப்பா. நீங்க நினைங்க ராஜாப்பா, கிருபைதாரப்பா. இங்க வந்திருக்க அனைத்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பா அப்பா. நீங்க அப்பா தேவையில்லா செஞ்சீங்கப்பா. எந்த கெட்ட பழக்கத்துக்குள்ள போகக்கூடாது ராஜா. நீங்க ராஜா பொறுப்பேற்று நடத்துறப்பா. இந்த சின்ன வயசுல இருந்தே உங்களை ரசிக்கணும் ராஜாப்பா. தேவையில்லா செஞ்சீங்கப்பா. அந்த ஞானத்தை கொடுத்து கொடாரு நன்றி ராஜாப்பா. படிப்புல நல்லா அறிவு தாங்க ராஜாப்பா. நீங்கப்பா பொறுப்பேற்று நடத்துறப்பா. நாங்க என்ன விளையாடாலும் அது நீங்கப்பா பொறுப்பேற்று நடத்துறப்பா. நிறைய பழக்கப்படி பொறுப்பேற்று நடத்துறோம். கடுகளை போய் பொறுப்பேற்று வளர்த்துப்பா. எல்லாருக்கும் வந்து பெரிய காயப்பட இந்த வருஷம் ஃபுல்லாக காப்பா காப்பாத்தி ராஜாப்பா. எந்த சண்டையும் வரது கூட ராஜா. எந்த குடும்பத்துல எந்த இதுவும் கிடையாது. எந்த அத்தமை பா. இந்த வருஷம் நம்ம அடுத்த வருஷம் பப்ளிக் ராஜா. அது நீதாப்பா பொறுப்பேற்று வளர்த்துற தேவையில்லா சந்தி ராஜாப்பா. அடுத்த மாசம் நம்ம அடுத்த மாசம் 10th +1 +2 ராஜாப்பா, பப்ளிக் ராஜா. அவன் எந்த பயப்பட இல்லாமல் பொறுப்பேற்று வளர்த்துருப்பா. எல்லாரும் இந்த டியூஷன்ல ஆசீர்வதிப்பா, கிருபை தா ராஜாப்பா. நீ என்னப்பா தேவையில்லா செஞ்சீனப்பா. உங்களை இருக்கிற ஆன்ட்டி ஆசீர்வதி ராஜா, கிருபை தா ராஜாப்பா. அவங்க எந்த சுகத்தை தாங்க ராஜா. அவங்க எந்த இதுவும் பெரிய பொறுப்பேற்று வளர்த்து பேச நல்ல பிதாவே, ஆமென்.
எப்படி போச்சு உங்களுக்கு?
அவ்வளோ
சந்தோஷமா இருந்தீங்களா, சேடா இருந்தீங்களா? தருண் நீங்க வா, ஏன் சேடா இருந்தா சொல்லுவா, வா சொல்லுவா.
கூப்பிடாரு. அச்சரி.
அந்த ராஜாக்கு வந்து அந்த ராஜா வந்து அந்த ராஜா பேர் வந்து நிதிஷ்குமார். அவர் வந்து நல்ல வசதியானவர், பங்களா கார் எல்லாரும் வச்சுருந்தாங்களாம். வச்சுருக்கும் போது ஒருத்தர் வந்து வேலை கேட்டு வந்தாராம். அவரால் முடியல, அடிபட்டது. வேலை கேட்டு வரும்போது அவர் என்ன சொன்னாரு, இல்லை நான் எதுக்கு உங்களுக்கு வேலை தரணும் அப்படின்னாராம். இன்னொருத்தர் அப்படின்னா அதே பங்களால பக்கத்து வீட்டில் ஒருத்தர்கிட்ட போய் ஹெல்ப் கேட்டாராம். என்னால் முடியல, நான் இங்கே தங்கிக்கலாமா ஒரு நாள் அப்படின்னு கேட்டனால அவர் இல்லை சரி தங்கிக்கோ அப்படின்னு அவரு என்ன பண்ணாரு, அவர் என்ன பண்ணாரு, தங்கினாரு. தங்கிட்டு காலெல்லாம் அடிபட்டு, எதனால அடிபட்டதுன்னா அவர் வந்து ஒரு ஊர்ல இருந்து வந்தாரு. அந்த ஊர்ல இருந்து வரும்போது நிறைய பசங்க வந்து அவனை கிண்டல் பண்ணாங்க. ஏய் இந்த மாரி ஏன்டா அடிக்கிற நீ அப்படின்ட்டு மூஞ்சிலாம் அவனுக்கு நீட்டி மூஞ்சி மாதிரி இருக்குது எல்லாமே வச்சு கிண்டல் பண்ணாங்க. அவரும் அதெல்லாம் தாங்கிக்கல. சரி ஃப்ரெண்ட்ஸு தானே அப்படியே விட்டு போனார் அவரும். சரி விட்டு போனபோது ஒரு நாள் என்ன பண்ணாரு, அவங்க அம்மா வந்து ஊர்ல இருக்கிறாங்க. அவங்க குடும்பத்துல வந்து சொந்தக்காரர் வந்து டெத் ஆயிடுச்சு. அதனால போறதுக்கு இறந்துட்டாங்க. அவங்க அம்மா ரெடி ஆகிட்டு நிற்கிறாங்க. இவனா சொன்னா, இல்லைம்மா நான் வரல, நான் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்க கூட விளாடணும், எனக்கு இருக்கிறதே 10 நாள் தான், நான் இதுலேயே வந்து என்ஜாய் பண்ணணும், நான் போய் விளாடணும் அப்படின்னு சொல்றதுக்கு, ஏய் ஊர்ல இறந்துட்டாங்களா வாடா பாட்டிடா அப்படின்னு உடனே அவன் கேட்கல. இல்லைம்மா நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் விளாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டை விட்டு கொடுக்காம அவன் விளாண்டான். சரி நீ இங்கேயே இரு ஆயா கூட அப்படின்ட்டு என்ன சொன்னாங்க, சரி அவங்க எல்லாம் ஃபேமிலியோட போயிட்டாங்க. இவன் மட்டும் தனியாக இருந்தான் வீட்டில். தனியாக இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டாங்க, வாடா விளாடலாம், கிரிக்கெட் விளாடலாம் வாடான்ட்டு. விளாடும் போது அப்பயே இவன் வந்து போலிங் போட மாட்டான், அப்படியே விளையாட மாட்டான். அதான் அடிப்பாங்க எல்லாரும் அவனை. அவன் வந்து ஒழுங்காவே இருக்க மாட்டான், ஃபீல்டிங் பண்ண மாட்டான், எல்லாம் திட்டுவாங்க. ஏன்டா இந்த மாரி இருக்கிற நீ, ஏன்டா ஒழுங்கா ஆட மாட்டேற, ஏன்டா நீ வந்ததே வேஸ்ட்டுடா அப்படின்வாங்க. அதெல்லாம் அவன் தாங்கிக்கின்னு சரி என்னடா பண்ணுது, எனக்கு விளையாட தெரியலடா, நீங்கள் தான்டா சொல்லி தரணும் அப்படின்னு அவன் சொன்னான். அவன் சொன்னது சரிடா நான் சொல்லி தரேன்டா அப்படின்னு உடனே இவன் என்ன பண்ணான், இவனால பசி தாங்க முடியல, யார்கிட்ட போய் கேட்க முடியல. ஏன்னா அவங்க வந்து அவங்க அம்மா அப்பா எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க, இவன் மட்டும் தனியாக இருக்கான் வீட்டில். என்ன பண்ணா கேட்குறான், ஏசப்பா கிட்ட வேண்டாம், ஏசப்பா ஏசப்பா எனக்கு வந்து பசி எடுக்குது, எங்கள் ஊரில் எல்லாரும் போயிட்டாங்க, என் ஃப்ரெண்ட்ஸுக்கோசம் தான் நான் இருந்தேன், என் ஃப்ரெண்ட்ஸே என்னை எல்லாரும் திட்டுறாங்க, அதுவும் நான் தாங்கிட்டேன், இருக்கிறாங்க கூட அப்படின்னு. அவர் இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணான், அவன் வந்து பக்கத்து வீடு காசு கேட்டான். இந்த மாரி நான் ஊருக்கு போகணும், எங்கள் அம்மா நான் ஊரில் இருக்கிறாங்க, நான் ஊருக்கு போகணும் அப்படின்னு கொஞ்சம் காசு கொடுத்தேன். அம்மா வந்து கேட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு அவன் என்ன சொன்னான். அதுக்கப்புறம் வந்து போனான். போயிட்டு ஊருக்கெல்லாம் போயிட்டு பார்த்து அவங்க அம்மாவை பார்த்துட்டு இது மாதிரிதான். அவங்க அம்மா, ஏன்டா நீ எங்கள் கூடயே வந்துருக்கலாமே, எதுக்கு ஃப்ரெண்ட்ஸும் கூட தானே போனேன், எதுக்கு அப்படியே போக தானே, எதுக்கு நீ வந்த இங்க அப்படின்னு சொன்னப்ப அவன் கோவமாயிட்டான். என்னம்மா என் ஃப்ரெண்ட்ஸை எல்லாம் திட்டி நானும் சரி எங்கள் அம்மா கூப்பிட்டாங்கன்ட்டு நான் போனேன், நீங்களும் இப்படி திட்டேம்மா, நான் போகிறேன்ப்பா கோச்சிங்க அப்படின்ட்டு வந்துட்டான். அப்போதான் அங்கே வரும்போது தான் அந்த ராஜா வீடு இருக்குது. அந்த ராஜா வீடு இருக்குதான். பசி எடுக்குது அவனுக்கு, அப்படியே நடுங்குள்ள கால்லாம் வலி, பசி எடுக்குது அவனுக்கு. கேட்குறான், ராஜா ராஜா கொஞ்சம் சாப்பாடு இருந்தா கொடுங்க ராஜா, ராஜா ராஜா சாப்பாடு இருந்தா கொடுங்க ராஜா கேட்டான். கேட்டு அவனா பண்ணா தரல, நான் எதுக்கு அவனுக்கு தரணும், நீயே ஒரு பிச்சைக்காரன், நான் எதுக்கு அவனுக்கு தரணும் அப்படின்னு கேட்டான். அவன் அதுக்கப்புறம் பக்கத்துல நான் சொன்னேன்ல, பக்கத்துல ராஜாவுக்கு பக்கத்துல ஒரு வீடு இருக்கான்ட்டு, அவங்கிட்ட போய் கேட்கும்போது அவன் சாப்பாடு கொடுத்தான். நான் ஹெல்ப் பண்றேன் உங்களுக்கு, இல்லை இங்கதான் பக்கத்துல பங்களா வச்சு ராஜாலாம் இருக்கிறாரு, அவர்கிட்ட ஹெல்ப் கேட்கும் போது இல்லை எனக்கு அம்மாலாம் இருக்கிறாங்க, நான் எவ்வளவோ அவங்ககிட்ட போயிட்டேன், போய் சொன்னேன், அம்மா இந்த மாதிரி சாரிம்மா எனக்கு போச்சு அம்மா அப்படின்னா கூட அவர் வந்து என் அம்மா வந்து ஏற்றுக்கல, நீ போ உன் ஃப்ரெண்ட்ஸும் கூட தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி தான் அவன் என்ன பண்ணான் வந்துட்டான். வந்துட்டு அதான் அவன் கிட்ட பசி இருக்குது, சரி நானே உன்னை எழுதுறேன்டா, நீ என் வீட்டில் இருந்துரு, இங்கேயே இருந்தா அப்படின்னு தான் என்ன பண்ணா. அதுக்கப்புறம் வந்து சரி எல்லாம் நான் போயினே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பாவும் அம்மாவும் தேடுறாங்க அவன் பையனை. ஐயோ நான் இங்கே போக சொன்னேன் என் ஊருக்கு, இவன் வந்து வரவே இல்லையே, நான் ஊருக்கு வேற போக சொன்னேன், ஐயோ என் வீட்டுக்கு வரவே இல்லையா, பக்கத்துல அவங்க வீட்டு பக்கத்துல கேட்கறான். அவன் வீட்டு, ஏ என் பையன் பார்த்தீங்களா, என் பையன் இன்னும் வரவே இல்லையே அப்படின்னு கேட்ட உடனே அவன் இல்லையே அவன் வரவே இல்லையே இங்கே அப்படின்னு உடனே அவன் தேடுறான். அவன் வந்து தொலைஞ்சு போயிட்டான். இந்த மாதிரி வழி தெரியாம தொலைஞ்சு போனதுனால அவனுக்கு இதாயிடுச்சு. என்ன பண்ணா அதுக்கப்புறம் வந்து ஃபோன் நம்பர் தெரியும், இவங்க ஃபோன் பண்ணாங்க. அவன்கிட்ட ஃபோன் வேறு இல்லை. என்ன பண்ணா அவர்கிட்ட வாங்கி ஃபோன், அம்மா இந்த மாதிரி நான் ஒரு தெரியாத இடத்துல வந்து மாட்டிக்கினேன், ஒரு ராஜா வேறு இருந்தார், அவர் ராஜா கிட்டயும் ஹெல்ப் கேட்டேன், அவர்லாம் முடியாது, நீயே ஒரு பிச்சைக்காரன்ட்டா இருக்காங்க அப்படின்ன உடனே நான் பக்கத்தில் ஒருத்தர்கிட்ட ஹெல்ப் கேட்டேன், அவர் உதவி செஞ்சு நான் நல்லா பார்த்துனாருமா, நான் வரேம்மா உங்களுக்கு, நீங்கள் வந்துருமா அப்படின்னா. சரி நான் வரேன்டா அப்படின்ட்டு.
ஐயோ, 1 2 3.
எங்க?
இதோ இங்க பா, எக்கச்சக்கமாயிடுச்சு பா. போச்சு. இதோ பா, இதோ பா. ஐயோ, கோடு எவ்வளோ கோடு பா.
ஒயிட்ரா அது.
தருதா அதை பா, இது பா கோடு.
போலாமா போலாமா பயணம் போலாமா, சுவிசேஷம் சொல்ல போலாமா? போலாமா போலாமா பயணம் போலாமா, சுவிசேஷம் சொல்ல போலாமா? அங்கே போலாம் இங்கே போலாம் இங்கே போலாங்க, சுவிசேஷம் தான் பிறருக்கு சொல்ல போலாங்க. அங்கே போலாம் இங்கே போலாம் இங்கே போலாங்க, சுவிசேஷம் தான் பிறருக்கு சொல்ல போலாங்க. போலாமா போலாமா பயணம் போலாமா, சுவிசேஷம் சொல்ல போலாமா? போலாமா போலாமா பயணம் போலாமா, சுவிசேஷம் சொல்ல போலாமா?
ஆட்டு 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 ஆட்டு. ரோஹித்.
கேளிந்த நற்செய்தி புவியெங்கும் வீச பிறந்தாரையா மண்ணுல இயேசு சாமி, மனுஷனாக நமக்காய் பிறந்தாரையா, பிறந்தாரையா மண்ணுல இயேசு சாமி, மனுஷனாக நமக்காய் பிறந்தாரையா. காரிருள் நேரத்துல கடுங்குளிர் வேளையில வானெங்கும் கேட்கிறது ஆனந்த சங்கீதமே.